தற்போது வெளியாகி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் அமரன் என்ற திரைப்படத்தில் நடித்த நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர்கள் சங்கம் கோரிக்கை வைத்திருக்கிறது. அது என்ன கோரிக்கை என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். உலக நாயகன் கமலஹாசன் அவர்களின் தயாரிப்பில் நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெளியான படம் அமரன் என்ற திரைப்படம். தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையைச் சேர்ந்த மறைந்த முன்னாள் ராணுவ வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ள இந்த திரைப்படம் ஒரு நல்ல வரவேற்பை ரசிகர்கள் மத்தியில் பெற்று வருகிறது. அமரன் என்ற இந்த திரைப்படம் முதல் நாளில் மட்டுமே நாற்பத்தி இரண்டு புள்ளி மூன்று கோடி ரூபாய் வசூலித்ததாக படக்குழு அறிவித்திருக்கிறது. இதனையடுத்து இந்த திரைப்படம் உலகம் முழுவதும் இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்ததாக தயாரிப்பு நிறுவனம் அண்மையில் தெரிவித்திருக்கிறது. இதனிடையே அமரன் என்ற இந்த திரைப்படத்தில் காஷ்மீர் மக்களின் போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக காட்சிகள் உள்ளதாக எஸ்டிபிஐ கட்சியினர் பல இடங்களில் போராட்டம் நடத்தி திரையரங்கை முற்றுகையிட முயன்றனர். மேலும் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி காஷ்மீர் மக்களை ஏன் தீவிரவாதிகளாக சித்தரித்துள்ளீர்கள் என பல்வேறு கேள்விகளை எழுப்பி இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனரை கடுமையாக விமர்சித்திருந்தார். மேலும் திரைப்பட இயக்குநர்கள் வசந்த் பாலன், கோபி நயினார் உள்ளிட்டோரும் படக்குழுவை விமர்சித்திருந்தனர். இந்த நிலையில் இந்த திரைப்படத்தின் ஓடிடி வெளியீட்டை எட்டு வாரங்களுக்கு தள்ளி வைக்க வேண்டும் என தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர்கள் சங்கம் கோரிக்கை வைத்துள்ளது. இது தொடர்பாக அச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம், ரெட் ஜாயிண்ட் நிறுவனம், உலகநாயகன் கமலஹாசன், நடிகர் சிவகார்த்திகேயன் ஆகியோருக்கு தமிழகம் மட்டுமின்றி மற்ற மாநிலங்களிலும் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் அமரன் என்ற திரைப்படம் பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற உங்களை வாழ்த்துகிறோம் என்றும், குடும்ப பார்வையாளர்களை திரையரங்குகளுக்கு கொண்டு வரும் நல்ல உள்ளடக்கத்தின் உண்மையான பலத்தை உங்கள் திரைப்படம் மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளது என்றும், திரையரங்க வெற்றியைப் போல எந்த வெற்றியும் திரைப்பட சகோதரத்துவத்திற்கு நல்ல விஷயமாக இருக்காது என்ற காலத்தால் சோதிக்கப்பட்ட கோட்பாட்டை இது நிரூபித்துள்ளது என்றும், அதே உணர்வில் பிளாக் பஸ்டர் திரைப்படமான அமரன் திரைப்படம் திரையரங்குகளில் சிறப்பாக ஓடிக்கொண்டிருப்பதை கருத்தில் கொண்டு அதன் டிஜிட்டல் வெளியீட்டை குறைந்தது எட்டு வாரங்களுக்கு தள்ளி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றும், வர்த்தகத்தில் அனுபவம் வாய்ந்தவர்கள் என்ற வகையில் திரைப்படத்தின் திரையரங்கு பிரத்தியோகத்தை நீட்டிக்க திரைப்படம் மற்றும் ஒட்டுமொத்த தொழில்துறையின் நலனுக்காக நீங்கள் சாதகமான முடிவை எடுப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றும், இது அமரன் படத்தின் பாக்ஸ் ஆபீஸ் வெற்றியை பெரியதாக்குவதுடன் எதிர்கால திரைப்படங்களுக்கு முன் உதாரணமாக அமையும் மற்றும் திரைப்படங்களின் வர்த்தகத்தை அதிகரிக்கும் எனவும் கடிதம் வெளியிட்டுள்ளார். அமரன் திரைப்படத்தின் ஓடிடி உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வாங்கியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.